ஃப்ரெண்ட்ஸ், என்னோட 21 வருஷ கனவு வந்து இன்னைக்கு நிறைவேற போகுது. ஏர்போர்ட்டில் வந்து முக்கியமான ஒரு ஆள் வர்றாங்க, அவங்கள தான் நான் கூப்பிட போகிறேன். இன்னைக்கு கார் சாவியை வீட்டில் வச்சுட்டு ஏடிஎம் கார்டையும் பஸ் கார்டையும் எடுத்துட்டு நான் இன்னைக்கு மெட்ரோவில் தான் பயணம் பண்ண போகிறேன். அவங்களுக்கு பிடிச்ச சம்சம் வாட்டரையும் நான் எடுத்துக்கிட்டேன். என் மனசு பூரா படபடப்பாக இருந்துச்சு. ஏன்னு கேட்டால் அவங்க பல போராட்டத்துக்கு அப்புறம் தான் சவுதி அரேபியாவுக்கு முத முத வர்றாங்க. வேலையெல்லாம் முடிச்சுட்டு கிளம்புறதுக்கே ரொம்ப லேட் ஆகி போச்சு. இதில் ஒரு பஸ்ஸு 3 மெட்ரோ மாதிரி போக வேண்டி இருக்கு. இன்னைக்குன்னு பார்த்து ட்ரெயின் மெதுவாக போகிற மாதிரியே எனக்கு இருக்கு. சவுதி அரேபியாவில் ஒரு வசதி என்னன்னு கேட்டிங்கன்னா, நமக்கு எவ்வளோ தூரம் போனாலும் 4 ரியால் இருந்தால் போதும். அதாவது நம்ம ஊர் காசு 95 ரூபா இருந்தால் நம்ம ஏர்போர்ட்டுக்கு போயிடலாம். ஒரு வழியாக அடிச்சு பிடிச்சி ஏர்போர்ட்டுக்குள்ளே வந்துட்டேன். எல்லா மக்களும் லக்கேஜ் எடுத்துட்டு வெளியே வராங்க. நாம தேடி வந்த ஆளை மட்டும் காணலை. நேரம் ஆக ஆக என் மனசு படபடன்னு அடிச்சுட்டே கிடந்துச்சு. கடைசியாக அவங்க முகத்தை பார்த்தவொன்னே தான் என் மனசுக்கே நிம்மதியாச்சு. அவங்கள வந்து நான் ஒரு வருஷம் கழிச்சு சந்திக்கிறேன். நான் அவங்கள சம்சம் வாட்டர் கொடுத்து நான் வரவேற்றேன். வந்தது வேற யாரும் இல்லை, என்னோட வாழ்க்கை துணைவி தான். அவங்க நல்லபடியாக வந்ததுக்கு நான் இறைவனுக்கு நன்றி சொல்லிட்டு நானும் அவங்களும் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஃபுல் வீடியோ கீழே இருக்கு.